வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. அரசு திணைக்களங்களின் வரி நிலுவைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீர் கட்டண திருத்தம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். விலை குறைப்பு தொடர்பில் விவசாய அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்புக்கு ஒரே நாளில் வந்த சீன மற்றும் இந்திய போர்க்கப்பல்கள். இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பேரிழப்பு. உலக சந்தையில் தங்க விலையில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மாற்றி சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரில் யாரையேனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முயற்சித்தால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 18 நாடுகள், சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி உள்ளிட்டவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கையின் பிரகாரமே எதிர்காலத்தில் செயற்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் மட்டும் பேசி பயனில்லை, நாடுகளுடனும் பேச வேண்டியுள்ளது எனவும் நாடுகளுடன் பேசுவது சுலபமானது அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கைகளை திருத்தியமைத்தால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம், இலங்கை சுங்க திணைக்களம் மற்றும் மதுவரி திணைக்களம் ஆகிய மூன்று அரசாங்க திணைக்களங்களுக்கும் பெருந்தொகை வரி நிலுவைகள் உள்ளதாக பரப்பப்படும் செய்திகளில் உண்மை இல்லை என மதுவரி திணைக்களங்கள் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த மூன்று நிறுவனங்களிலும் நிலுவையில் உள்ள வரித்தொகை 90 பில்லியன் ரூபாய் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எந்தவொரு நாட்டினதும் மொத்த வரி வருமானத்தில் 3 தொடக்கம் 5% வரையிலான வரி நிலுவையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மூன்று நிறுவனங்களும் 2023 3 டிரில்லியன் ரூபாவை தாண்டி வரலாற்றில் அதிகூடிய வருமானத்தை பெற்றதாகவும் 25 வருடங்களின் பின்னர் முதன்மை கணக்கில் உபரியை உருவாக்க முடிந்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நீர் கட்டண திருத்தம் குறித்து தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. குறித்த சபை இந்த அறிவித்தலை நேற்று வெளியிட்டுள்ளது. நீர் வழங்கல் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து நீர் கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. அதன்படி உள்நாட்டு சமுர்த்தி பெறுபவர்கள் மற்றும் வீட்டு பாவனையாளர்களுக்கு 7% அரச வைத்தியசாலைகளுக்கு 4.5% நீர்க்கட்டணம் திருத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கு 6.3% நீர் கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. காலநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரச நிறுவனங்களினால் உற்பத்தி செய்யப்படும் 5 வகையான உரங்களின் விலைகளை குறைக்க விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய தேயிலை செய்கைக்காக பயன்படுத்தப்படும் T200, T750, U709, U834, T65 ஆகிய 5 வகையான உரங்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தேயிலைக்கு பயன்படுத்தப்படும் 50 கிலோகிராம் உரமூட்டையின் விலை 4000 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த உர மானியத்தை வழங்குவதற்கான மொத்த செலவு 2400 மில்லியன் ரூபாவாகும். குறித்த பணத்தை அரசாங்கத்திடமிருந்து பெறாமல் தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கை தேயிலை சபையின் நிதியை பயன்படுத்தி முழு தொகையும் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
சீன மக்கள் விடுதலை இராணுவ கடற்படையின் 3 போர்க்கப்பல்கள் முறையான விஜயத்தின் அடிப்படையில் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. ஹெய்பெய், ஈ வூசிசான் மற்றும் ஹியூலியான்சான் ஆகிய கப்பல்களே கொழும்பில் நங்கூரமிடப்பட்டுள்ளன. ஹெய்ஃபெய் என்பது 144.5 மீட்டர் நீளமுள்ள நாசகார கப்பலாகும். இது 267 பணியாளர்களை கொண்டுள்ளது. யூசியான் மற்றும் ஹியூலியான்சான் ஆகிய இரண்டும் 210 மீட்டர் நீளமுள்ள தரையிறங்கும் தளத்தை கொண்டுள்ளன. அத்துடன் முறையே 872 மற்றும் 334 பணியாளர்களை கொண்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த போர்க்கப்பல்கள் ஆகஸ்ட் 29ஆம் திகதி அன்று கொழும்பிலிருந்து புறப்பட உள்ளன. இதேவேளை இந்தியாவின் INS Mumbai என்ற போர்க்கப்பலும் கொழும்பு துறைமுகத்திற்கு வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலிருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்வதை உடனடியாக கட்டுப்படுத்தாவிடில் உள்ளூர் பெரிய வெங்காய அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் இப்பருவத்திலும் விவசாயிகள் சிரமங்களை எதிர்நோக்க நேரிடும் என தம்புள்ளை விசேட பொருளாதார மத்திய நிலைய வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஸ்ரீவர்தன தெரிவித்தார். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்திற்கு விசேட வரி விதித்து இறக்குமதியை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும், இல்லையேல் உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகள் செலவழித்த பணத்தை கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்படும் எனவும் வர்த்தக சங்க தலைவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தம்புள்ளை பகுதியில் பயிரிடப்படும் உள்ளூர் பெரிய வெங்காயத்தின் அறுவடை 3 நாட்களுக்கு முன்னர் ஆரம்பமாகியுள்ளதாகவும், தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் 1 கிலோ பெரிய வெங்காயம் 130 முதல் 170 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு பெரிய வெங்காயம் 120 முதல் 230 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதனால் உள்ளூர் பெரிய வெங்காயத்திற்கு உரிய விலை கிடைப்பதில்லை எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஹலேவல பிரதேசத்தில் பாரிய வெங்காய செய்கையாளரான SA Ratnapala இம்முறை அரசாங்கத்தை நம்பி 35 லட்சம் ரூபாவை செலவிட்டு அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 ஏக்கரில் வெங்காயத்தை பயிரிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நாட்களில் மோசடி வணிகர்களால் வரி சலுகைகள் பெற முடியாதபடி அவசரமாக பெரிய வெங்காயத்திற்கு வரி விதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பெரிய வெங்காயத்தை பயிரிடுவதற்கான செலவு மிக அதிகமாக உள்ளதால் 1 கிலோ வெங்காயத்தை உற்பத்தி செய்ய 150 ரூபாவுக்கு மேல் செலவாகும் என்றும், 1 கிலோ உள்ளூர் பெரிய வெங்காயம் அதிகபட்சமாக 250 ரூபாவுக்கு சந்தையில் விற்பனை செய்யப்பட்டால் விவசாயி நஷ்டப்பட மாட்டான். நுகர்வோரையும் விவசாயியையும் காக்க இந்த தொகை போதுமானது என அவர் தெரிவித்தார். 1 கிலோ பீன்ஸ் 600 ரூபாவுக்கு வாங்கும் நுகர்வோர் 1 கிலோ பெரிய வெங்காயத்தை 250 ரூபாவுக்கும் வாங்கலாம். ஒரு வீட்டுக்கு மிக குறைந்த அளவு வெங்காயம் தேவைப்படுவதால் வாடிக்கையாளருக்கு அநீதி இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை தற்போது அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் 24 கேரட் தங்கத்தின் விலை $2,512.18 உயர்ந்துள்ளது. கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது 5.22 வீத அதிகரிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கையிலும் தங்கத்தின் விலை சற்று உயர்ந்தே காணப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை நிலவரப்படி ஒரு பவுன் 24 கேரட் தங்கத்தின் விலை 2,11,950 ரூபாவாகவும் மற்றும் ஒரு பவுன் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 1,94,350 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 1,85,500 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. அரசு திணைக்களங்களின் வரி நிலுவைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீர் கட்டண திருத்தம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். விலை குறைப்பு தொடர்பில் விவசாய அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்புக்கு ஒரே நாளில் வந்த சீன மற்றும் இந்திய போர்க்கப்பல்கள். இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பேரிழப்பு. உலக சந்தையில் தங்க விலையில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.